மருதாணினா யாருக்கு தான் பிடிக்காது? சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சது மருதாணி. அழகுக்காக மருதாணி வைக்கிறது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்படிப்பட்ட மருதாணியை வீட்டில் மருதாணி இலைகளே இல்லாமல் சூப்பராக நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மருதாணி இலை இல்லாமல் மருதாணி சூப்பராக இப்போ செய்யலாம் வாங்க. டீ போடுற பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரம் இருந்தால் கூட நல்லது தான். 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த டம்ளர் பொதுவாக எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அடுத்ததாக இதில் நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். பொதுவாக மண்டை வெல்லம் இல்லாட்டி அச்சு வெல்லம் சேர்ப்பாங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுக்கு காரணம் வாசனையாக இருக்கும். ப்ரூ காஃபி பவுட்ரு இல்லை எந்த காஃபி பவுட்ரு ஏதாவது ஒரு 2 ரூபா பாக்கெட் ஒன்று போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டவரா செட்டோ இல்லாட்டி ஒரு சின்ன கிண்ணம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 90s kids எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு இது எப்படின்னு தெரில. அந்த காலத்தில் ஆனுவல் டேக்கெலாம் இதை ரொம்ப சூப்பராக இதை செய்வாங்க. அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வெயிட்டுக்கு இந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஒரு 8லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இது ஆகும். ரொம்ப சிம்மில் தாங்க வைக்கணும் அடுப்பை. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தேவையான மருதாணி வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு. பொதுவாகவே மருதாணி பயங்கர குளிர்ச்சியானது. அது வந்து சில பேருக்கு உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் மருதாணி வைக்கிற ஆசையை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் வீடு வீடுக்கு மருதாணி இலை இருக்கும். இப்போல்லாம் யாருமே மருதாணி மரம் வைக்கிறதில்ல. அவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்ப யூஸாக இருக்கும். அடுத்ததாக நல்ல தரமான குங்குமம் வாங்கிக்கோங்க. தரமான குங்குமம் இருந்தால் தான் நமக்கு அந்த கலர் கண்டிப்பாக சூப்பராக செவந்து கிடைக்கும். இப்போ வந்து குங்குமத்தை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம், அதாவது சோள மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு கட்டித்தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து கையில் வச்சு காமிக்கலாம். நான் வந்து கையில் வச்சு காமிக்கிறேன். எனக்கு அந்தளவுக்கு டிசைன்லாம் போட தெரியாது, ஏதோ அரைக்குறையாக நான் வச்சு காமிக்கிறேன். அடுத்து என் பாப்பாவுக்கு வச்சு காமிக்கிறேன். அவங்க நல்லா சூப்பராகவே வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு செவக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெத்தட் யாருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகுனா, இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் பண்ணுறவங்க, காலேஜ் ஃபங்க்ஷன் பண்ணுறவங்களுக்குலாம் சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் 9 மணிக்கு ப்ரோக்ராம் வச்சுட்டு 7 மணிக்கு தூங்கி எந்திரிப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இயற்கையான மருதாணி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி அதிகமாக தரும். ஆனால் எல்லாருக்கும் அதை யூஸ் பண்ண முடியாது. சில பேர் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த மெத்தட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் இந்த மெத்தட் அப்படின்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆனால் இயற்கையான மருதாணியை வந்து சில பேருக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறனால அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான், எல்லா இடத்துலையுமே போட்டாச்சு. இப்போ இதில் என்னென்ன கேள்வி வரும்னா, நெகத்தில் போடலாமான்னு கேட்பாங்க. நெகத்தில் போடலாம், ஒன்றுமே பிரச்சனை வராது. அதே மாதிரி இது எத்தனை நாள் கையில் நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக 1.5லேருந்து 2 நாள் வரைக்கும் கண்டிப்பாக நிற்குங்க.
இப்போ நம்ம இதை வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷத்தில் காஞ்சிரும். ஆனால் இயற்கையான மருதாணியில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமாவது காயும். அதில் என்ன தான் டீ பவுடர்லாம் போடுவாங்க, இல்லை காஃபி பவுடர்லாம் போட்டால் கூட இந்த அளவுக்கு இருக்காது. இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை கோனில் வச்சு போட முடியாது. நல்லா விவரம் தெரிஞ்சவங்க ஒரு குச்சிலையோ இல்லாட்டி ஒரு பட்ஸ்லேயோ வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராகவே வரும். பாருங்கள், ஒரு 15 நிமிஷத்தில் எவ்வளோ அளவுக்கு எந்த அளவுக்கு கையில் வந்து இது செவந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மருதாணி இலை இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக இது மாதிரி ரெடி பண்ணுறதுல ஒரு 5 வகை இருக்குது. அதில் ஒரு ஸ்டெப் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.